ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த நம்பர் முன்னா நேற்று ப்ளே பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த கெஸிங் எனக்கு ஞாபகம் வரல. நான் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஜீரோ நாற்பத்தெட்டு, பி போர்டு நாலு, ஆல் போர்டு எட்டு டபுள் நாலு, டூ டிஜிட்டில் ஃபுல் வின்னிங் நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு. டூ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஏபி, இதே வந்து பிசி ஏசி. பாக்ஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா அருமையான வின்னிங். முன்னானத்து கூட பாக்ஸ் கொடுத்தேன் எட்நூற்றி அறுபத்தேழு, ரிசல்ட் எட்நூற்றி அறுபத்தி நாலு. அதுக்கு முன்னாடி பாக்ஸ் கொடுத்தேன் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பண்ணால் ரிசல்ட் எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. எத்தனை பேர் கொடுக்குற நம்பர் ப்ளே பண்ணிங்க தெரில. நேற்று சொல்லி கொடுத்தேன் டூ டிஜிட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்பர் கம்மியாக இருக்குது, ப்ளே பண்ணிங்க சொன்னேன். எத்தனை பேர் ப்ளே பண்ணிங்க தெரில. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காருண்யா கெஸிங் பார்க்கலாம். பதினஞ்சு மூணு இருபத்தஞ்சி காருண்யா கேஆர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, Mr.Thozha our channel. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரா நம்பர் வச்சு பார்த்தா இந்த ஏழுக்கு ரெண்டு அல்லது ஜீரோ, இந்த ஒன்பதுக்கு ரெண்டு அல்லது மூணு, இந்த ஆறுக்கு மூணு. இந்த ட்ரா நம்பர் வச்சு கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது இருபத்தி ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு. ட்ரா நம்பரை வச்சு எடுத்த கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன், ப்ளே பண்ணுங்க. ஓகேவா? இப்போ வந்து சாட் கெஸ்ஸிங் பார்க்கலாம்.
ஏ போர்டு ஏழு ஒன்று மூணு. எனக்கு ஏழு ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த மூணு இங்கே கொடுத்துருக்கேன். பி போர்டு எட்டு மூணு ரெண்டு எட்டு மூணு. சி போர்டு அஞ்சு ஒன்று ஜீரோ அஞ்சு ஜீரோ ஜீரோ. ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ ஒன்று. பாக்ஸ் ஜீரோ பதினேழு. நூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் பாக்ஸு கொடுக்குற நம்பர் அப்படியே ப்ளே பண்ணுங்கள், வின்னிங் மிஸ் ஆகாது. டூ டிஜிட் எழுபத்தி மூணு எட்டு எழுபது பத்து பதிமூணு பதினெட்டு. டூ டிஜிட்டு கொடுக்க வேண்டாம்னு நினச்சேன். சரி, ஆறு நம்பர் கொடுக்கட்டும் போதும். டூ டிஜிட் ப்ளே பண்ண விருப்பம் இருந்தால் ப்ளே பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஏபிசி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ஒன்று முப்பது இருபத்தஞ்சி ஒன்று இருபது எண்பத்தஞ்சு ஒன்று எண்பது. All the best, good luck friends. D போர்டில் அஞ்சு ஒன்பது கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.